வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பார்த்தசாரதி, Madurai Raj farms பேசுகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நண்பர்களே, நம்ம வந்து கிளிமூக்கு விசிறிவால் மட்டும்தான் வளர்க்குறோம். அதை பற்றின பதிவு மட்டும் தான் போட்டுக்கிட்டு நண்பர்களே. வேறு நாட்டுக்கோழியோ சண்டை கோழியோ நம்ம வளர்க்கலை. அதை பற்றி கேட்க வேணாம். நம்மக்கிட்ட நாட்டுக்கோழி சண்டை கோழியை பற்றி கேட்க வேணாம், அது நம்மளுக்கு சம்மந்தம் கிடையாது. கிளிமூக்கு மட்டும் கேட்கணுன்னா நீங்கள் கேட்கலாம். அதே மாதிரி டைம் பாஸ் பண்ணுறவங்க டைம் பாஸ் பண்ண வேணாம். விலையை பற்றி கேட்குறீங்க, விலை வந்து லோ பட்ஜெட்டில் கிடையாது. தலைமுக்கு வாளுக்கு ஏற்ற காஸ்ட்டு தான் இருக்குது. 4 மாதத்துக்கு மேலே தான் நான் கொடுக்குறேன். ரொம்ப பொடி குஞ்சு நான் கொடுக்குறது கிடையாது. 2 மாதம் குஞ்செல்லாம் கேட்குறீங்க, ஜோடி 5000 தரீங்களா? நான் அதெல்லாம் நான் கொடுக்குறது கிடையாது நண்பர்களே. இந்த பனி காலத்தில் நீங்கள் எடுத்து போட்டு வளர்த்து ஜெயிக்க முடியாது. அதனால் ஃபோன் பண்ணுறவங்ககிட்ட அதான் சொல்கிறேன், டைம் பாஸ் பண்ண வேணாம் நண்பர்களே. விலை நான் இதிலேயே டீட்டெயிலாக சொல்கிறேன். ஒவ்வொரு வீடியோவில் நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். லோ பட்ஜெட்டில் கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். அதனால் கொஞ்சம் 4 மாதத்துக்கு மேலே இருக்க சிக்கு தான் இருக்குது என்கிட்ட. ஒயிட் சிக்கு இருக்குது நண்பர்களே. அது கோழி அடைப்படுத்துருச்சு. முட்டை இருக்குது, லிமிட்டடான முட்டை தான். கீரி பொண்டத்தோட முட்டைகள் இருக்குது, வெள்ளை சேவலோட முட்டைகள் இருக்குது. இந்த மயிலோட சிக்கு இருக்குது நண்பர்களே. பொண்டை குஞ்சுகள் இருக்குது. நல்ல வால், நல்ல அடுக்கு வாலில் கிடக்கும், 5 அடுக்கு வாலில் கிடக்கும். தலைமுக்கு அருமையாக இருக்கும். ஆமாம், பாருங்கள், நல்ல தெளிவாக இருக்கும். வாட்ஸ்அப்பில் வந்து கேளுங்க, வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். லோ பட்ஜெட் கிடையாது. விருப்பம் உள்ளவங்க மட்டும் கேளுங்க, டைம் பாஸ் பண்ண வேணாம் நண்பர்களே. எக்கு அவைலபிளாக இருக்குது, அதே பட்டா இருக்குது, விடைகள் இருக்குது, வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.